நாம் அனைவரும் வாழும் காலத்தில் துன்பம் இல்லாத அமைதியாக இன்பமாக வாழ வேண்டும் என்று எண்ணுகிறோம். அந்த இன்பமயமான வாழ்க்கை வெற்றியாக அமைய வேண்டுமாயின் நாம் இயற்கையையும் சமுதாயத்தையும் உணர்ந்து மதித்து வாழ வேண்டும். துன்பத்தை தோற்றுவித்து கொள்ளாமல் வாழ வேண்டும். இன்ப துன்ப உணர்வுகளை சமப்படுத்தி கொள்ள பொருள் தொடர்பும் மக்கள் தொடர்பும் அவசியம். அவைகளுடன் எந்த முறையில் தொடர்பு வைத்து கொண்டால் இனிமை காத்து வாழலாம் என்ற தன்மை வந்துவிட்டால் வாழ்வில் அமைதியும் நிறைவும் அமையும். வாழ்க்கை விளக்கம் நம் எல்லோருக்கும் அவசியம். இருட்டு வெளிச்சம் என்று இரண்டு இருப்பது போல வாழ்க்கையை விளங்கி கொண்டு வாழ்வது வெளிச்சத்தில் வாழ்வது போன்றது. வாழ்க்கையை விளங்கி கொள்ளாமலேயே வாழ்வது இருட்டில் வாழ்வது போன்றது. ஒரு இடத்தில் கும்மிருட்டு இருப்பதாக வைத்து கொள்ளுங்கள். அப்போது நாம் நடந்து போக வேண்டும் என்று வைத்து கொள்ளுங்கள். எதிரில் வருவது யார் என்று தெரியாது. சில சமயம் தடுக்கி கீழே விழ வேண்டியிருக்கும். ஆனால் விளக்கு இருந்தால் நல்ல வெளிச்சமாக இருக்கும், பார்த்து சரியாக போகலாம். அதுபோல வாழ்க்கை விளங்கும் இருந்தால் துன்பம் இல்லாமல் வாழலாம். நாம் செய்யும் செயல்கள் எல்லாம் எண்ணம், சொல், செயல் என்ற மூன்று தன்மைகளை கொண்டே அமைகிறது. இதில் எந்த ஒரு செயலுக்கு ஒரு விளைவு உண்டு. ஒரு மனிதனின் தீய செயல் அவனையும் பாதிக்கலாம், பிறரையும் பாதிக்கலாம். எனவே துன்பம் தனக்கோ பிறருக்கோ தோன்றாமல் ஒவ்வொருவரும் தத்தம் செயலை வகுத்து கொள்ள வேண்டும். அத்துன்பம் உடலுக்கு கூடாது, அறிவிற்கும் கூடாது, அது உடனேயும் தோன்றக்கூடாது. அது தனக்கும் கூடாது, பிறருக்கும் கூடாது. அத்தகைய செயல்களை மட்டுமே புரிதலே ஒழுக்கம் என்று துன்பம் நோயாத செயல் என்றும் துன்பம் நேராத செயல் என்றும் மகரிஷி அவர்கள் கூறுவார்கள். மனிதனுக்கு வரும் துன்பங்கள் இருவகைப்படும். ஒன்று உடல் துன்பம், மற்றது உயிர் துன்பம். உடலிலே நோயாகவும் உள்ளத்திலே களங்கமாகவும் தோன்றும் இவை மனித வாழ்வை சிதைப்பதாகும். ஆரோக்கியமான உடலும் குணநலமும் பெற்றால் வாழ்வில் துன்பம் இல்லாமல் வாழலாம். இயற்கை பல ஆயிரம் பிறவிகளை வடிவமைத்து இந்த உடலை கொடுத்திருக்கிறது. இறைநிலையிலிருந்து பரிணாம தொடர்ச்சியால் இந்த உயிரையும் கொடுத்திருக்கிறது. இதை அறியாமலும் அலட்சியப்படுத்தியும் வாழ் துன்பத்தை வருவித்துக் கொள்கிறோம். மனிதனுக்கு துன்பம் வரும்போது கடவுளை வேண்டுவது பழக்கம். அந்த கடவுள் நேரில் வந்து அந்த துன்பத்தை போக்காத போது வேறு எந்த ஒரு மனித வடிவிலாவது வந்து அந்த துன்பத்தை தீர்க்க வருவார். எனவே நோயால் துன்புறும் மனிதர்களுக்கு வைத்தியர் கடவுளாகவே விளங்குகிறார். உடல் மற்றும் உள்ளத்தின் துன்பம் போக்கும் கலைகளையும் கற்றவர் நமது குரு ஆசான் வேதாத்திரி மகரிஷிகளே ஆவார். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.